சமத்துவ மக்கள் கழக கட்சியின் செயற்குழு கூட்டம் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் முன்னாள் எம்எல்ஏ எர்ணாவூர் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் சூலூர் சந்திரசேகர் முன்னிலை வகித்தார். பெருந்தலைவர் காமராஜர், சிவந்தி ஆதித்தனார், ராமச்சந்திரன் ஆதித்தனார் ஆகியோரின் திருவுருவப் படங்களை திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. முடிவாக தமிழக பாராளுமன்ற தொகுதி சமத்துவ மக்கள் கழக பொறுப்பாளர்கள் மாவட்டந்தோறும் நியமனம் செய்யப்பட்டனர். இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: நமது வேண்டுகோளை ஏற்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பெருந்தலைவர் அவர்களின் நினைவிடத்தின் சுற்றுப்பகுதியை தூய்மைப்படுத்தி அணையா விளக்கு மற்றும் பெருந்தலைவர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி தினமாக அறிவித்தார். தற்போது புதுப்பொலிவுடன் டிஜிட்டல் முறையில் பெருந்தலைவர் அவர்களின் நினைவிடத்தையும் அவர் வாழ்க்கை வரலாற்றை புகைப்பட கண்காட்சி அமைத்து நவீன மயமாக்கிட வேண்டும் என கழகத்தின் சார்பாக தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால நடவடிக்கை மேற்கொண்டு பாதிப்புகளை சரி செய்ததோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதவாறு தமிழ்நாடு அரசு வட்டியில்லா கடன் வசதி திட்டம் அறிவித்து வணிகர்களின் துயரை போக்கிய தமிழ்நாடு அரசுக்கு கூட்டத்தின் வாயிலாக நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவு திட்டம், பெண்கள் பள்ளி படிப்பை முடித்து பட்டப்படிப்பு படிப்பதற்கு அரசு கல்லூரி பயிலும் ஏழை எளிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் புதுமை பெண் திட்டம், குடும்ப தலைவிகளுக்கு உதவும் வகையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், வீடு தேடி மருத்துவ திட்டம் மூலம் வயதானவர்கள் அவர்களது வீட்டிற்கே வந்து மருத்துவம் பார்க்கும் திட்டம், நான் முதல்வன் திட்டம் இன்று பல லட்சம் இளைஞர்கள் பயனடைந்து வருவது, உங்களை தேடி உங்கள் ஊரில் என்கின்ற திட்டத்தின் மூலம் மாவட்ட ஆட்சியர் ஒருநாள் மக்களிடம் குறை கேட்டறியும் திட்டம், விடியல் பயணம் திட்டம் மூலமாக கட்டணமில்லா பேருந்து சேவையில் பெண்கள் பயனடைந்து வருவது போன்ற மேற்படி திட்டங்களுக்கு சமத்துவ மக்கள் கழகம் தமிழக முதல்வருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் இலங்கை அரசிடம் இருந்து மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க ஒன்றிய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென இக்கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சமீபத்தில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு புதிய தொழிற்சாலைகள் அமைத்து அம்மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு உதவிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கூட்டத்தின் வழியாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஒன்றிய அரசு அறிவித்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் இல்லாமல் வியாபாரிகள், விவசாயிகள் என அனைவரையும் வஞ்சிக்கும் வகையில் வெறுமையான பட்ஜெட்டாக அறிவித்து இருப்பதற்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு அனுமதியின்றி பனை மரங்களை வெட்டக்கூடாது என்பதற்காக அரசாணை வெளியிட வேண்டும் என தமிழக முதல்வர் அவர்களை இந்த செயற்குழு கூட்டத்தில் கேட்டுக்கொள்கிறது.
கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக கடற்கரை ஓரங்களில் ஒரு கோடி பனை விதைகளை நட்டு உலக சாதனை புரிந்த தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களோடு சேர்ந்து செயல்பட்ட பிற இயக்கங்கள், அனைத்து அரசு அலுவலர்கள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிறப்பான ஒத்துழைப்பு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து தன்னார்வலர்களுக்கும் இந்த செயற்குழு கூட்டம் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்தியாவினுடைய வட மாநிலங்களில் வெள்ளம் ஏற்பட்ட பொழுது ஒரே நாளில் நிவாரணத் தொகையை வழங்கிய மத்திய அரசு தமிழக மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் இன்னமும் நிவாரணத் தொகையை வழங்காமல் இருக்கிறது. இதற்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு கேட்கின்ற வெள்ள நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சமத்துவ மக்கள் கழகம் தனது ஆதரவை தெரிவிப்பதுடன் நாற்பதுக்கும் நாற்பது என்ற இலக்குடன் அதன் வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்பதனை கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்படுகிறது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் இளைஞரணி செயலாளர் கார்த்திக், பொருளாளர் கண்ணன், தலைமை நிலைய செயலாளர் தங்கமுத்து உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு முழு ஆதரவு கொடுப்பதென்றும், கூட்டணியிலே வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து வேட்பாளர்கள் தமிழகத்திலே முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்து நாற்பது தொகுதியிலும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று இன்றைய தினம் எங்களுடைய செயற்குழுவிலே முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற அந்த தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் பம்பரமாக சுழண்டு அந்த தொகுதியில் இருக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். சமயத்தில் நடைபெற்ற பாராளுமன்றத்திலே பட்ஜெட்டிலே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை, வணிக பெருமக்களுக்கும் எந்த நிதியும் ஒதுக்கவில்லை. கிட்டத்தட்ட ஏற்கனவே புயலில் பாதிப்பு, வெள்ளத்தில் பாதிப்பு, புயலிலே சென்னை மாவட்டம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதேபோல் தென் மாவட்டத்திலே தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழகத்தில் இருந்து வருகின்ற ஜிஎஸ்டி என்ற வருமானத்தை மத்திய அரசு பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்திலே தமிழகத்திலே பாதிக்கப்பட்ட புயலிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தவித உதவியும் மத்திய அரசு செய்யவில்லை. நிதி தருகிறேன் என்று பேட்டியை கொடுத்தார்களே தவிர பணம் தரவில்லை. இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு அதாவது உதவிக்கரம் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சென்னையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் கொடுத்து ஒரு மன நிறைவை உண்டாக்கினார்கள். எவ்வளவு வீடு வாசலெல்லாம் இழந்து கிடந்த அந்த மக்களை அரவணைத்தது தமிழ்நாடு அரசு என்பதை மறந்துவிட முடியாது.
அதுபோல நாங்களும் தென் மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட இருக்கின்ற மக்கள் அனைவரும் இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே தமிழக முதலமைச்சரை ஆதரிக்கக்கூடிய அளவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் தமிழகத்திலே இன்றைய தினம் அண்ணாமலை அவர்கள் மாவட்டம் மாவட்டமாக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுற்றுப்பயணம் எதுவும் வெற்றி பெறாது. அந்த சுற்றுப்பயணம் வேஸ்ட்டு. அது மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை திசை திருப்ப முடியாது, வாக்காளர்களை மாற்ற முடியாது. தமிழகத்தில் இருக்கின்ற வாக்காளர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை ஆதரித்து மாபெரும் வெற்றி வெற்றி பெற்று தருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய முக்கிய தீர்மானம், வருகின்ற தேர்தலிலே நாங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நாற்பது தொகுதியிலே ஒரு பணியாளர்களை இன்றைய தினம் பணியாற்றுவதற்காக நாங்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. செயற்குழு செயற்குழு கூட்டமாக நாற்பது தொகுதியிலும் நாற்பது பேர் நியமிக்கிறோம் வேலை செய்கிறதுக்காக. அதே போல் நாங்களும் எங்களுடைய கட்சி சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர்களை சந்தித்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்கள், ஒரு தொகுதியை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்பதற்கும் நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். தர்றது தராது தமிழ்நாடு முதலமைச்சருடைய விருப்பம்.